Ariyalur மாவட்டம் செட்டிதுர்கம் கிராமத்துலேருந்து வந்திருக்கேன். இந்த அரியலூர் மாவட்டத்தில் குமுளிங்கிற ஒரு கிராமத்தில் நந்தவனங்கிற ஒரு அமைப்பு நண்பர்கள் மூலயமா தெரிஞ்சு வந்தேன். இந்த இடம் வந்து பார்க்கும்போது நல்லா சூப்பராக இருக்குது. கேரளா மாடலில் நல்லா பசுமையாக இருக்குது. இந்த குறுங்காடை பார்க்கும்போது நானும் இதே மாதிரியே ஒரு அமைப்பை ஏற்படுத்தி என் ஊரில் இதே மாதிரியே ஒரு குறுங்காடை ஏற்படுத்தணும்னு எனக்கு ஒரு ரொம்ப நாள் ஆசை. அதனால தான் இந்த இடத்த வந்து பார்வையிட வந்தேன். பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. இந்த இடமும் பார்க்கறதுக்கு அருமையாக இருக்குது. இதே மாதிரியே அரியலூர் மாவட்டத்தில் ஒவ்வொரு கிராமத்துலையும் இந்த மாதிரி ஒரு குறுங்காடு அமைப்பை ஏற்படுத்தினோம்னா சுற்றுச்சூழலுக்கு நல்லா தான் இருக்கும், சூப்பராக இருக்கும்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ராஜா. நான் டீப்பழூர் ஸ்கூலில் முதுகலை ஆசிரியராக பணிபுரிஞ்சிட்டு இருக்கேன். இன்னைக்கு என்னுடைய நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஐயா பிரகாஷ் அவர்கள் வந்து அவருக்கு ஆசிரியர் வேலை கிடைச்சிச்சு. அது சம்மந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மரக்கன்று நினைவாக்கணும் அப்படிங்கிறத கிளம்பி வந்தோம். சரி, எங்கே வரலான்னு பார்த்தோம்னா ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா மரங்களின் நண்பர்கள் அமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இயக்கம் ஒன்று இயங்கிட்டு இருக்குது அரியலூர் மாவட்டத்தில். ஸோ அதை அணுகி சரி அதை வந்து பார்வையிட்டுட்டு நம்மளும் அந்த மரக்கன்று நட்டுட்டு இதே மாதிரி நம்ம பகுதிகள்லையும் மேற்கொண்டு இந்த மாதிரியான மக்களுக்கு பொதுமக்களுக்கும் சேவை, பொதுமக்கள் எல்லாரும் பயனடைகிற வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இதை நம்மளும் தெரிஞ்சுக்கிட்டு போகலாம் அப்படிங்கிறதுக்காக அங்கே வந்து பார்த்தோம். வந்து பார்த்தோம்னா நிறைய விஷயத்த தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா ஒரு சின்ன இடத்துல காடுகளை அமைப்பு ஏற்படுத்தி மரங்களை எப்படி வளர வச்சு அது வழியில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு